சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியான முடிவு ஒன்றை எடுத்துள்ளார். ஜெயக்குமார் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ராயபுரம் தொகுதியில் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைந்திருந்தால் நிச்சயமாக ராயபுரம் தொகுதியில் நான் இரண்டாவது முறை போட்டியிட்டு வெற்றியடைந்திருப்பேன். இந்த முறை தோல்வி உறுதி என்பது தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பாகவே எனக்கு தெரியும் என்று தனது ஆதரவாளர்களிடம் கூறியிருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் எவ்வளவோ நம்பினேன், கடைசி நேரத்தில் கூட பாஜகவிற்கு ஆதரவுகளை தெரிவிக்க வேண்டாம் என்று எவ்வளவோ கூறினேன் என்றும், தனது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் ஓபிஎஸ்ஐ கட்சியில் மீண்டும் இணைக்கக்கூடாது என்பதற்கும் பாஜகவை மீண்டும் தனது அதிமுக கூட்டணியில் இணைத்துவிட்டார் எடப்பாடி என்று ஆதரவாளர்களிடம் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் இந்த செய்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிய வந்தவுடன் ஜெயக்குமார் அவர்களை தனியாக அழைத்து வந்து நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும், இனியும் இதுபோன்ற செயலில் ஈடுபட்டால் நிச்சயமாக நான் நடவடிக்கை எடுப்பேன். அது மட்டுமல்ல, தற்பொழுது பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய நிலையில் அவர் எடுக்கக்கூடிய முடிவிற்கு ஜெயக்குமார் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். தேவை என்றால் அவரது கிளை செயலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் பதவி அனைத்தும் அவரிடமிருந்து பறிக்கப்படும் என்பதையும் மறைமுகமாகவும் நேரடியாகவும் இரண்டாவது முறை தெரிவித்துவிட்டார். இதனால் ஜெயக்குமார் அவர்களும் எடப்பாடி பழனிசாமியும் சந்திப்பது குறைந்துவிட்டது என்றும், அதிமுகவின் அலுவலகத்தில் எடப்பாடி இருந்தால் அவரை சந்திக்காமல் செல்வதாகவும் கடந்த மூன்று நாட்கள் இவர்களுக்கிடையே மோதல்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி தேர்வு செய்யப்படும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் ஜெயக்குமார் அவர்கள் இதற்கு ஆதரவுகளை கொடுக்க மாட்டார். ஏனென்றால் செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தெரிவிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஜெயக்குமார் அவர்கள் செய்து வருவதாகவும், செங்கோட்டையன் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் எடப்பாடியின் வலதுகையாக இருந்த ஜெயக்குமார் அவர்கள் தற்பொழுது எதிராக மாறியிருப்பதால் அதிமுகவில் மீண்டும் பதற்றம் நிலவி வருகிறது. ஏற்கனவே அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள், தேர்தல் வேற நெருங்கிவிட்டது. இதில் எடப்பாடி பழனிசாமியின் முடிவு தவறாக மாறிவிட்டால் ஜெயக்குமார் அவர்கள் கூறுவது போல் இரண்டாவது முறையும் அதிமுக தோல்வியில்தான் முடியும். ஏன் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்பதை ஜெயக்குமார் அவர்கள் கூறியிருப்பது சரியா? அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்தது வெற்றியை தீர்வு செய்யுமா அல்லது தோல்வியை தான் ஏற்படுமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.